உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. கேருபீன்கள் சேராபின்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. கேருபீன்கள் சேராபின்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே. ஆராதனை உமக்கு ஆரா ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆரா ஆராதனை உமக்கு ஆராதனை. ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே. ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே. ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. பரிசுத்தமும் சத்தியமும் தாவீதின் திறவுகோலை உடையவர். ஆமென், ஆமென். பரிசுத்தமும் சத்தியமும் தாவீதின் திறவுகோலை உடையவரே. ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
உண்மையிலும் ஆராதனை உமக்கு ஆராதனை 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 ஆராதனை. ஒரி கபார சந்தடரோதி அந்தரப. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆராதனைக்கு பாத்திரரே, துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவரே, ராஜாதி ராஜாவே, எங்கள் அரசருக்கெல்லாம் அரசரே. ஓ அரியாந்தரபரோ ஷோதோரோதி கபா தடரபா. தடைகளை உடைக்கிறவரே, கட்டுகளை நிர்மூலமாக்குகிறவரே. ஓ ஆராதனை உம் ஒருவருக்கே, துதி உம் ஒருவருக்கே, கனமும் ஒருவருக்கே, புகழ்ச்சி உம் ஒருவருக்கே. ஓ ஹalleluya. பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். ஓ துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவரே, ஓ துதிக்கு பாத்திரரே. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ஒரி ஷகதர்ர போதொடொரொரி அந்தர பர பர பரபா. ஓ துதி நாடை நாளே எங்கள் நிரப்புகிறவரே. ஓ ஆண்டவரே, காலம் நான் போற்றுவேன், அவர் புகழ் எப்பொழுதுமே நாவில் ஒலிக்கும். அப்பா, நீர் செய்த நன்மைகளுக்காக நாங்கள் உம்மை எக்காலமும் துதிப்போம். ஓரி வாரி கபர சந்தடோரோ சோதோடோரோதி கபக்கா தடர பரதி அந்தர பரதி விரிவி. ஓ உம்முடைய ரத்தத்தினால் எங்களை அபிஷேகிங்கப்பா, வார்த்தையின் வல்லமையினால் அபிஷேகிங்க, பரிசுத்த ஆவியின் அக்கினினால் எங்களை அபிஷேகிங்க. ஓ விடுதலை உண்டாவதாக, பரிசுத்தம் உண்டாவதாக, தூய்மை உண்டாவதாக. ஓரி வாரி சந்தடர கோபத்தோடோரோதி அந்தர பர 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 பரபா. உடல்ல பரிசுத்தம், உள்ளத்துல பரிசுத்தம், ஆவியில பரிசுத்தம். ஓ சிந்தை எங்கள் சொல் எங்கள் செயல்ல பரிசுத்தம் உண்டாகட்டும். ஓ அப்பா அப்பா அப்பா, சகோதர அன்புக்கும் உம்முடைய அன்புக்கும் எதிராக செய்திருக்கிற எல்லா பாவங்களும் எங்கள் சிந்தனையினாலும் எங்கள் சொற்களினாலும் எங்கள் நடத்தையினாலும் அப்பா நாங்கள் செய்திருக்கிற ஒரு ஒரு பாவங்களையும் பலவீனங்களையும் குற்றம் குறைகளையும் அறிக்கை இடுகிறோம் ஐயா. ஒரே ஒரு துளி பரிசுத்த ரத்தம் எங்களை சுத்திகரிப்பதாக. ஓ அப்பா அப்பா பரிகர சந்தட ரோபோ சோதடோரோதி அந்தர பர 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 பரபா. எங்கள் நினைவுகள்ல, எங்களுடைய உள்ளத்துல, எங்கள் உதடுகள்ல, எங்கள் ஆவியில, எங்கள் ஆத்மாவில உம்முடைய பரிசுத்த ரத்தம் பாய்ந்தோடுவதாக. அப்பா எங்கள் உள்ளுறுப்புகள்ல, எங்களுடைய பலவீனங்கள்ல, எங்களுடைய இயலாமைகள்ல, எங்களுடைய சோர்வுகள்ல ஓ உம்முடைய பரிசுத்த ரத்தம் பாய்ந்தோடுவதாக. ஓ இயேசுவின் நாமத்தினால எல்லா பலவீனங்களையும் ஓரிகாரா சந்தடர போரோதி அந்தரப சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஐயா. ஒரி கபாரா சத்தர போதோடோரோதி அந்தர பர பர பரபா. ஓரியா ஹரி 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 ஹரியா. அப்படி எல்லாரும் வாயை விட்டு துதிங்க. அப்பா உம்முடைய மகிமையான பிரசன்னம் நாங்க துதி எடுக்கும் பொழுது இறங்குவதாக. ஓ எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. ஆவியில உண்மையில நாங்கள் உம்மை ஆராதிப்பதற்கு அப்பா ஆவியில உண்மையில நாங்கள் உம்மை ஆராதிப்பதற்கு தடைகளை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளை ஓ உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால ஓ உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால சபித்து நிர்மூலமாக்குகிற ஐயா. ஒவ்வொரு துதி பலி, ஒரு புகழ்ச்சி பலி ஒவ்வொருவருடைய நாவலும் ஓரி பாரா சந்தட ரோகோபோத்தோட்டோரோ தீகபாரா சந்தட பர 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 பரபா. ஓ டிபி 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 B D B D B. ஓரி ஷடர பர பர பாப்பா உண்டாகட்டும். ஒவ்வொருடைய நாவலையும் ஓ ஒவ்வொருடைய நாவலையும் அபிஷேகம் புறப்பட்டுட்டு ராஜா. ஓ D B D B D B D B D B D B D B D B D B D B. ஓரி ஷரக்கரதி அந்தர பர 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 ப. ஓரி கபர சந்தடர பர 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 ப. ஓ D B D B D B D B D B D B D B D B D B. ஓ நன்றி டேடி, நன்றி டேடி, நன்றி டேடி, நன்றி டேடி, நன்றி டேடி. ஓரி வர சத்தர கபோடோரி அந்தர பர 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 ப. ஓ D B D B D B D B D B D B D B D B D B D B D B. ஓ நன்றி, நன்றி, நன்றி. மகிமை இறங்கட்டும், மாட்சி இறங்கட்டும், ஓ மகத்துவம் இறங்கட்டும் அப்பா. அப்பா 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 ரஷிதர பர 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 பா. அப்பா மோசேயோடு முகமுகமாய் நீர் பேசினீரே, மகிமையின் மேகமாய் இறங்கினீரே. ஓ அப்பா மோசேயோடு முட்புதரில பேசினீரே, இருந்தவராக இருக்கிறவர் நானே என்று சொல்லி உம்மை வெளிப்படுத்தினீரே. ஓ அப்பா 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 யாரை நான் அனுப்பேன் என்று சொல்லி ஓ மோசேயை தெரிந்தெடுத்து ஓ திக்குவாயினான மோசேயை நீர் அழைத்து அபிஷேகித்து ஓ உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தினீரே ஐயா. ஓ இஸ்ராயேல் மக்களோடு பாலைவன பாதையில வழி நடத்தினீரே. ஓ அப்பா மேக ஸ்தம்பமாக அக்னி ஸ்தம்பமாக இரவும் பகலும் உம்முடைய பிள்ளைகளோடு நீர் வனாந்தரத்துல நடந்தீரடி. ஓ உம்முடைய மக்களோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கைக்கு பிரமாணிக்கம் உள்ளவராக உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தினீரே. வலிமை மிகு புயத்தோடு ஓ அப்பா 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 வலிமை வாய்ந்த புயத்தோடு கரத்தோடு உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமை உம்முடைய மாட்சியை உம்முடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தினீரே டாடி. ஓ அப்படியாக அப்படியாக ஓ எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் உம்முடைய வல்லமை வெளிப்படுத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி. இஸ்ராயேல் மக்களுக்காக போராடின எங்கள் பரலோக தகப்பன் எங்களுக்காகவும் நீர் போராடுவதற்காக நன்றி டாடா, நன்றி டாடா. ஓ இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் நீ காணப்போவதில்லை என்று சொல்லி ஓ எங்க முறியடிப்பதற்காக நன்றி ஐயா, நன்றி ஐயா. ஓ நீர் கொடுக்கிற வல்லமைக்காக, நீர் கொடுக்கிற ஆற்றலுக்காக, நீர் கொடுக்கிற பாப்பா பாப்பா நீர் கொடுக்கிற பரலோக வல்லமைக்காக நன்றி, நன்றி அப்பா. இந்த உலகத்துல உங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் நீங்க பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். நான் உலகை வென்று விட்டேன் என்று சொல்லி உலகை வெல்வதற்கு தேவையான வல்லமை கொடுப்பதற்காக நன்றி. ஓ அப்பா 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 ஓரிகாரா சந்தாடா பரா பரபா. அப்பா செங்கடலை இரண்டாக பிரித்த தெய்வம் எங்களுடைய வாழ்க்கைக்கு முன்பதாக இருக்கிற செங்கடலை, ஓ எங்கள் வாழ்க்கைக்கு எதிராய் வருகிற பார்வோனின் படைகளை, அம்மோனிய படைகளை, மோவாபிய படைகளை முறியடிக்கிறதற்காக நன்றி டாடா. ஓ எங்கள் உடல் வியாதிகள், எங்கள் உடல் சோர்வுகள், எங்களுடைய வாழ்க்கையின் போராட்டங்கள், நிந்தை, அவமானங்கள், ஓ அப்பா பல்வேறு வழிகள்ல ஓ எங்களை கீழே விழத்தாட்ட, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சோர்வு கொடுக்க, ஓ அப்பா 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 நாங்கள் உம்மை அனுபவிக்க முடியாதபடிக்கு, உங்க பிரசன்னத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு தடைகளை கொண்டு வருகிற எல்லா உலகத்திற்குரிய மாயைகள், உலகத்திற்குரிய பா பா போராட்டங்கள், ஓ அப்பா சாத்தான் பல்வேறு வழிகள்ல ஓ விதைக்கிற எல்லா கண்ணிகள், ஓரி உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால வேற இருக்கிறோம் ஐயா. ஓரிபாரா சந்தடரபரபரபா. அப்பா, உமால தெரிந்தெடுக்கப்பட்ட பரிசுத்த கூட்டத்தினர் நாங்க. உமால தெரிந்தெடுக்கப்பட்ட, உமால பிரித்தெடுக்கப்பட்ட தூய திருக்கூட்டத்தினர் நாங்க ஐயா. ஓ அப்பா, தாயின் கருவுல உருவாவதற்கு முன்பதாகவே நீர் எங்களை பிரித்தெடுத்தீர், எங்களை அபிஷேகித்தீர். ஓ எங்களுக்காக விசேஷித்த தரிசனத்தை கொடுத்தீர் அப்பா. எங்கள் மீது எங்கள் மீது உம்முடைய அழைப்பு இருக்கிறதுனால, எங்கள் மீது உம்முடைய அபிஷேகம் இருக்கிறதுனால நாங்கள் அழிந்து போகவில்லை ஐயா. ஓ அப்பா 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 அப்பா, எங்க குடும்பத்துல போராட்டங்கள், ஓ டேடி, எங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஆவிக்குரிய வாழ்க்கையில போராட்டங்கள், ஆனாலும் கூட நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், ஆனாலும் கூட நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஆனாலும் கூட நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறீர் ராஜா. ஓ நீர் எங்கள் மீது வைத்த அனாதி சிநேகத்தினால, ஓ நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற அனாதி சிநேகத்தினால ஓ நாங்க ஓடிக்கொண்டிருக்கிறோம் டாடி. ஓ நாங்க நிர்மூலமாகவில்லை ஐயா. ஓ நாங்க நிலைத்திருக்கிறோம் என்றால், ஓ நாங்கள் நிர்மூலமாகாமல் நிலைத்திருக்கிறோம் என்றால், ஓ உம்முடைய தயவு, உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் ஐயா. ஓ நன்றி டாடி, நன்றி டாடி. எல்லாரும் நன்றி சொல்லுங்க பிள்ளைகளே. அப்பா நாம நினைவு கூர்ந்திருக்கிறபடினாலதான், அப்பா நம்ம நினைவு கூர்ந்திருக்கிறபடினாலதான் நம்ம உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நிலை குலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம், ஓ ஓடிக்கொண்டிருக்கிறோம் இந்த விசுவாச வாழ்க்கை ஓட்டத்துல. ஓ அப்பா நம்மோடு கூட பயணிக்கிறதுனாலதான் ஓ போராட்டங்கள் இருந்தாலும் கவலைகளும் கண்ணீர்களும் எப்பக்கம் நெருக்கினாலோ சூழ்ந்து நின்றாலோ, ஓ நமக்கு எதிராக ஓ ஒரு படையே எதிர்த்து வந்தாலோ, ஓ படைகளின் ஆண்டவர், சர்வ வல்லமையுள்ளவர், மரணத்தை ஜெயித்தவர், ஒரு ஓ உனக்காகவும் எனக்காகவும் போராடுவதனாலதான் ஓ நீயும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். ஓ அப்பா நன்றி, நன்றி டாடி. ஓ கால்கள்ல பலம் இல்லாமல் சோர்ந்து கீழே விழும் பொழுது, இருதயத்தில் ஆற்றல் இல்லாமல், ஓ அப்பா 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 மனம் சோர்ந்து கீழே விழும் பொழுது, ஓ கண்ணீரில் கலங்கி தவிக்கும் பொழுது, அப்பா நாங்கள் காலடி சறுக்கி விழும் பொழுது, ஓ எங்களுக்கு எல்லாமாய் நீர் இருக்கிறீரே, எங்களை தாங்குகிறீரே, எங்களை தப்பு வைக்கிறீரே, எங்களை நிலைநிறுத்துகிறீரே. உமக்கு நன்றி டாடி, நன்றி டாடி, நன்றி டாடி. ஓரி பாபா ரோ ஷதோடரோடி கபா காத்தடர பர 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 பரபா. ஓ நன்றி ஐயா. உங்க இரக்கம் இல்லாம, உங்க கிருபை இல்லாம ஓ என்னால வாழ முடியாது டாடி, என்னால வாழ முடியாது ஐயா. உங்க கிருபை உங்க தயவும் தான்ப்பா என்னை நடத்தி கொண்டிருக்கிறது, என்னை நடத்தி கொண்டிருக்கிறது, என்னை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறது டாடி. நன்றி, நன்றி, நன்றி ராஜா. ஒரே ஷத்தாரா கோபோ ஷோதோடோரோடி கபா காத்தாடரபா. ஓ டிபி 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 ஓரி வாக்கர சந்தாடர பர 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 பரபா. ஓ உங்க கிருபை இல்லாம, உங்க கிருபை இல்லாம என்னால வாழ முடியாது ஐயா, என்னால வாழ முடியாது டாடி. அறிக்கை எடுங்க பிள்ளைகளே. டாடி உங்க கிருபைதான் என்னை தாங்குது ஐயா, உங்க கிருபைதான் டாடி என்னை தாங்குது. ஓ நான் நிற்பதும், நான் நிலை குலையாமல் நிற்பதும், நான் வாழ்வதும் ஓ உங்களாலதான்ப்பா, உங்களாலதான்ப்பா. அறிக்கை எடுறீங்களா பிள்ளைகளே? ஓ அறிக்கை எடுங்க டாடி, நான் நிற்பதும் நான் வாழ்வதும் ஓ உங்களாலதான்ப்பா, உங்களாலதான்ப்பா, உங்களாலதான்ப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. நான் நிற்பதோ உங்க கிருபைதான், நான் நினைப்பதோ உங்க கிருபதான், நான் நிற்பதோ நிலைப்பதோ உங்க கிருபதானப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. காலையில் எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ள நடத்துது. காலையில் எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ள நடத்துது. நிர்மூ எது இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. உங்க கிருபை இல்லாம, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. முடியா வாழ தெரியாதையா, தெரியாதையா, வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதப்பா. ஆமாப்பா, உங்க கிருபை இல்லாம நடி ஒரே ஒரு நொடி பொழுது கூட எங்களால் அடி எடுத்து நடக்க முடியாது ஐயா. அப்பா, நாங்க நிற்போதும், நாங்க நிர்மூலமாகாதோம். உங்க சுத்த இரக்கம், உங்க சுத்த கிருபை டாடி. ஓ அப்பா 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 அப்பா, உமக்கு நன்றி ஐயா. நாங்கள் எவ்வளவுதான் உம்மை ஆராதித்தாலும், எவ்வளவுதான் நாங்கள் உம்மை துதித்து பாடினாலும் அப்பா, எவ்வளவுதான் நாங்க உமக்கு நன்றி சொல்லி பாடினாலும், ஓ உங்க அன்புக்கு உங்க இரக்கத்துக்கு அது ஈடு இணையாகாத ஐயா. ஓ அப்பா, உமக்கு நன்றி நன்றி நன்றி. நீர் உருவாக்கிய உம்முடைய பிள்ளைகள் வாழ்நாள் முழுவதும் உம்மை துதிப்போம் ஐயா. ஓ அப்பா, உலகத்திற்குரிய போராட்டத்தின் மீது, சத்துருக்களின் மீது எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா.
ஓ ரோமையர் பதினாறு இருபது வசனத்தின் பிரகாரம் அமைதி தரும் ஆண்டவர் சாத்தானை எங்கள் காலடிகள்ல மிதியடிக்கக்கூடிய வல்லமை கொடுத்திருப்பதற்காக நன்றி. ஓ நன்றி ராஜா, நன்றி ராஜா. எங்களுக்கு எதிராய் வருகிற எல்லா விதமான படைகளையும் முறியடிக்க எங்கள் காலடிகள்ல நசுக்கி ஓ உம்முடைய நாமத்தினால ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நீர் கொடுத்திருக்கிற விசேஷித்த பரலோக வல்லமைக்காக நன்றி ஐயா. ஓ நன்றி டேடி. ஓ அப்பா அப்பா எங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையா இருக்கிற பரிசுத்தாவியானவர் ஓ சாத்தானின் சகல அதிகாரத்தின் மீதும் ஒரு ஓ அப்பா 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 நீர் கொடுத்திருக்கிற வல்லமைக்காக நன்றி, நன்றி, நன்றி. ஓ அப்பா அப்பா எங்கள் உறவுகள்ல, எங்கள் உணர்வுகள்ல, ஓ அப்பா அந்த உலகத்திற்குரிய போராட்டங்கள்ல நாங்கள் சந்திக்கும் பொழுது டடி டடி நீர் எங்களோடு கூட இருந்து ஓ அப்பா அப்பா ஜெயத்தை கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி. ஓ அப்பா அப்பா ராஷந்தாடா ரோகோபோத்தோடோரோதி அப்பா பாம்பின் மீதும் தேளின் மீதும் நடக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. சாத்தானின் சகல அதிகாரத்தின் மீதும் ஓ அப்பா நீர் எங்களுக்கு வல்லமை கொடுத்திருப்பதற்காக நன்றி ராஜா. ஓ சாத்தான் அவன் தோற்கடிக்கப்பட்டவன், அவன் அழிக்கப்பட்டவன் ஐயா, அவன் நித்திய நரகத்துக்குள் தள்ளப்பட்டவன். உம்முடைய ரத்தத்தினால நீர் எங்களை உமக்கு சொந்தமாக்கி கொண்டீர். ஒரே வாரா சத்தடரப நாங்கள் உமக்கே உரியவர்கள். எங்கள் உடலும் எங்கள் உள்ளமும் எங்கள் ஆன்மாவும் உமக்கே சொந்தம் ஐயா. அறிக்கையிடுங்க பிள்ளைகளே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பாவிட்டு சொல்லுங்க, டேடி நாங்கள் உமக்கு சொந்தம், எங்கள் உடல் உமக்கு சொந்தம், எங்க வாழ்க்கை உமக்கு சொந்தம், எங்களுக்கு உண்டானவை யாவும் உமக்கே சொந்தம். ஓ அப்பா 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 எங்கள் குடும்பம் உமக்கு சொந்தம். ஓ அப்பா ரபா. ஓ நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிற யாவும் உமக்கே சொந்தம் ஐயா. முத்திரையிடுகிறோம் டேடி எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் வீட்டில் இருக்கிற மூல முடுக்குகள் இருக்கிற ஒவ்வொரு பொருளை, உயிருள்ள உயிரற்ற யாவற்றையும், ஓ எல்லா ஜீவராசிகள், உயிருள்ளவைகள், உயிரற்றவைகள், நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் அப்பா எங்க குடும்பத்தில நாங்கள் பயன்படுத்துகிற ஒரு ஒரு பொருட்கள் டடி, நாங்கள் உடுத்துகிற உடை, நாங்கள் பருகுகிற பானம், நாங்கள் உண்ணுகிற உணவு எல்லாவற்றிலும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை தெளிக்கிறோம் ஐயா. எங்கள் வீட்டின் நிலை கதவுகள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை பூசுகிறோம். எங்களுடைய இருதயத்தின் நிலை கதவுகள் நம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தை ஊற்றுகிறோம் ஐயா. ஓ வாரா சந்தாடரபரபா. ஓ அப்பா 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 ஓ உலகத்திற்குரிய மாயைகள், உலகத்திற்குரிய கவலைகளை, உலகத்திற்குரிய கண்ணீர்களை, இருளின் அந்தகாரங்களை கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுகளை ஓ உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளுகிறோம் ஐயா. ஓ அப்பா கொடிய நஞ்சை குடித்தாலும் அது உனக்கு தீங்கு விளைவிக்காது என்று சொன்னவரே, ஓ அப்பா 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 பாம்பின் மீதும் தேளின் மீதும் ஓ அப்பா நீ நடந்து செல்வாய், அது உனக்கு தீங்கு விளைவிக்காது என்று சொல்லி எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறீரே. நீர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தினால ஓ அப்பா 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 எங்களுக்கு எதிராய் விரிக்கப்படுகிற எல்லா கண்ணிகளையோ ஓ எங்கள் பரிசுத்தத்திற்கு எதிராக டடி, எங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு எதிராக, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக ஓ சாத்தான் விரிக்கிற எல்லா வலைகளையும் கண்ணிகளையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினால ஓ வேற இருக்கிறோம் ஐயா. கபாரா சத்தாடரா போதோடோரி பாத்தாடரா.
ஓ டிபி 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 டிபி. ஓ உங்க ரத்தத்தை ஊற்றுகிறோம். மூல முடுக்குகள்ல, எங்கள் உடல் உள்ளுறுப்புகள்ல, எங்கள் சிந்தைகள்ல, எங்கள் சொற்கள்ல, எங்கள் உறவுகள்ல, எங்கள் உணர்வுகள்ல அப்பா எங்களுக்கு உண்டானவை யாவற்றிலும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை ஊற்றுகிறோம். ஓ ரத்தத்தினால உண்டாகிற அபிஷேகம், உம்முடைய ரத்தத்தினால உண்டாகிற விடுதலை, உம்முடைய ரத்தத்தினால உண்டாகிற பூரண சமாதானம். ஓ ரீபாரா சத்தாடாரா பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. ஓ பெற்றுக்கொள்கிறோம் டாடி. ரீ கபாரா சந்தாடாரா பரா பரா பரபா. ஓ டிபி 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 டிபி. அப்பா இந்த இணைப்பில் இருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் ஓ உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை தெளிக்கிறேன். ஓ நாடி நரம்புகள்ல உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை தெளிக்கிறேன். உடல் உள்ளுறுப்புகள்ல உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை ஊற்றுகிறேன். ஒரே காரா ஷத்தாட்டா ரோபோ ஷொந்தோடோரோதி கபா காத்தாடர பர பர பரபா. ஓ டிபி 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 டிபி. ஒரே ஷத்தடர கபா தடர பரோதி அந்தர பர பர பரபா. ஓ நன்றி டாடி, நன்றி டாடி, நன்றி டாடி, நன்றி டாடி. அப்பா நீரே, ஓ நீரே எங்கள் தெய்வீக மருத்துவர், நீரே எங்கள் தெய்வீக விடுதலை நாயகர். ஓ நீரே, நீரே, நீரே எங்கள் வாழ்க்கைக்கு எல்லாமுமா இருக்கிறவர், எங்கள் பரலோக தகப்பன், எங்கள் மணவாளர், எங்கள் ஆத்தும நேசர், எங்கள் காயங்களுக்கு கட்டு போடுகிறவர், எங்கள் இருதயத்தை ஆற்றி தேற்றுகிறவர். அப்பா அடித்தாலும் ஆற்றுகிற கை உமதே, காயப்படுத்தினாலும் கட்டு போடுகிறவர் நீர் ஒருவரே ஐயா. ஓ அப்பா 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 ரஷிதாடரமோ தொடரோதி கபா காத்தாடரபா. ஓ காயப்பட்ட எங்களுடைய இருதயங்களுக்கு, ஓ தனிமையில் இருக்கிற எங்களுடைய தனிமைக்கு டடி அப்பா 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 ரோஷந்தோடோ ரோதி கபா காத்தாடரபா. ஓ துணையாளராய், தெய்வீக மருத்துவராய், ஓ அப்பா இம்மானுவேலாய், என்னாலும் எங்களோடு வாழ்கின்ற தெய்வமாய், எங்களோடு உடன் பயணிக்கிற தெய்வமாய், ஓ எங்களை ஆற்றி தேற்ற, எங்களை பலப்படுத்த எங்களோடு கூட வருவீராக, எங்கள் உள்ளத்துல வருவீராக, எங்கள் ஆத்துமாவை தேற்றுவீராக. ஓ ரிபாரா ஷதடரா கபோ தொடரோ ஒப்பு கொடுங்க பிள்ளைகளை. இருதயத்தில் இருக்கிற கவலைகள், இருதயத்தில் இருக்கிற பலவீனங்கள், இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிந்தை அவமானங்கள், குடும்ப பொருளாதார கஷ்ட நஷ்டங்கள் எல்லாவற்றையும் அப்பாட்டு கொட்டு கொடுத்துருங்க, விட்டு கொடுத்துருங்க. ஓ நமக்காக ஒரு தகப்பன், நமக்காக ஒரு தகப்பன். ஓ இரண்டு கரங்களையும் விரித்து உன்னையும் என்னையும் மார்போடு சேர்த்து அணைக்க துடிக்கிற ஒரு தகப்பன். அவருடைய இருதயத்தின் சத்தத்தை நாம் கேட்கும்படி, ஓ அவருடைய அன்பின் ஆழத்தை நாம் அறிந்து கொள்ளும்படி, ஓ நமக்காக நமக்காக காத்திருக்கிற ஒரு பரலோக தகப்பன். ஓ டேடி நீங்க போதும் ஐயா, நீர் ஒருவரே போதும் டேடி, நீர் ஒருவரே போதும் அப்பா. ஓ மார்போடு சேர்த்து அணைத்துக் கொள்ள, ஓ தாயின் மடியில தவழுகின்ற ஒரு குழந்தையை போல, ஓ தாயின் மடியில தவழுகின்ற ஒரு குழந்தையை போல, எல்லாவற்றையும் மறந்து தகப்பனுடைய தோல்ல சாய்ந்து கொள்கிற ஒரு மகனை போல, ஓ டேடி எங்கள் தாயும் தகப்பனும் ஆகிய உம்முடைய மார்பில் ஓ நாங்களும் தாலாட்டப்பட, ஓ சுமக்கப்பட வாஞ்சிக்கிறோம் ஐயா. எங்களை விட்டு கொடுக்கிறோம் டேடி. ஓ ரிவாரா ஷத்தடரா வர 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 வரபா.
ஓ டிபி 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 டிபி. ஓ உங்களுடைய தெய்வீக அன்பு, உங்க தெய்வீக பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும், எங்களை நிரப்பட்டும், எங்களை நிரப்பட்டும். உடைய பரிசுத்த ஆவியானவருடைய தெய்வீக பிரசன்னம், ஓ பரிசுத்த ஆவியானவர் வழியாக கடவுளுடைய அன்பு உங்கள் உள்ளத்துல ஊற்றப்பட்டிருக்கிறது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக, ஓ அந்த தெய்வீக அன்பு, தகப்பனுடைய அன்பு, இயேசு ராஜாவே உம்முடைய அன்பு, ஒவ்வொரு கடவுளுடைய அன்பு ஓ எங்கள் உள்ளத்துல குடிகொள்வதாக. எங்கள் இருதயத்துல ஒரு ஷகாத்தாடா ராபோ ஷோதோடோரோதி கபா காத்தாடா ரப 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 ரபா. ஓ டிபி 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 டிபி. ஓரி ஷதா ரா கோபோ ஷந்தோடோரோதி கபா காத்தாடா ரப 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 ரபா. ஓ நீர் போதும் ஐயா, நீர் மாத்திரம் போதும்பா, உங்க பிரசன்னம் போதும் டாடி. ஓ வாழ்நாள் முழுவதும், வாழ்நாள் முழுவதும், வாழ்நாள் முழுவதும் அப்பா உமோடு கூட ஏனோக்கை போல நடக்கணும். உங்க பிரசன்னத்துல, உங்க பிரசன்னத்துல ஆதாம் ஏவாளை போல மகிழணும் ஐயா, மகிழணும் டாடி. ஓ உமோடு கூட கரம் கோர்த்து நடக்கணும்ப்பா. ஓ உலகை மறக்கணும். ஓ உம் அன்புல நிலைத்து நிற்கணும் ஐயா. ஓ வாழ்வின் வார்த்தையை பற்றி கொண்டு ஓ உம்மை மட்டுமே எங்கள் கண்முன் கொண்டு ஓட ஓ வைராக்கியம் உள்ள இருதயத்தை நீர் எங்களுக்குள்ள ஊற்ற வேண்டுமாய் ஓ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஓரி சத்தடரா கபா தொடரோதி கபாராதி அந்தரபா. ஓ அப்பா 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 உம்மை முகமுகமாய் பார்த்து உம்மை ஆராதிக்கக்கூடிய பாக்கியத்தை தாய் கன்னி மரியாளோடு எல்லா வான தூதர்கள், புனிதர்கள், காவல் சமணிசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் சேர்ந்து ஓ உம்மை துதிபாடி மகிழக்கூடிய வல்லமை ஆற்றல ஓ அப்பா இப்பொழுதே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இந்த வாழ்கின்ற இந்த உலக நாட்களே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் டாடி. ஓ மகிமை, மாட்சிமை, மகத்துவம், ஆராதனை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கப்பா, நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க ஒருவர் மட்டுமே எங்களுக்கு போதுமானவரா இருக்கீங்க, எங்க வாழ்க்கைக்கு போதுமானவரா இருக்கீங்க ஐயா. ஓ நீர் மாத்திரமே போதுமானவரா இருக்கீங்க டாடி. அப்படியே இருதயத்தின் ஆழத்திலிருந்து விட்டு கொடுத்து சொல்றீங்களா டாடி, நீங்க போதும்பா எங்களுக்கு, எங்க வாழ்க்கைக்கு நீங்க போதும் டாடி, எங்க வாழ்க்கைக்கு நீங்க போதுமானவரா இருக்கீங்கப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து அறிக்கை எடுங்க பிள்ளைகளே. அப்பா உங்க நாவிலிருந்து அது இருதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் பொழுது ஓ அந்த சத்தத்தை அவர் கேட்க வாஞ்சியா இருக்கிறார். நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, எனக்கு நீரே போதும், நீர் ஒருவரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீரே போதும், நீரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீர் போதும் ஐயா, நீரே போதும், நீர் ஒருவரே போதும், நீரே போதும் இயேசுவே, நீங்க போதும் டாடி, இது மாத்திரம் போதும்பா. உங்க பிரசன்னம் போதும் ஐயா. டாடி, உங்க பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளி விடாதீங்கப்பா. உங்க மகிமையான பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளி விடாதீங்கப்பா. ஓ தாவீது ராஜாவை போல, தாவீது ராஜாவை போல அப்பா உம்முடைய தூய ஆவி எங்களிடமிருந்து எடுத்து விடாதையும், உங்க பிரசன்னத்திலிருந்து எங்களை தள்ளி விடாதையும். நீர் ஒருவரே எங்களுக்கு போதுமானவராய் இருக்கின்றீர் ஐயா. எங்களுக்கு நிறைகளோடு எங்களுடைய குறைகளோடு எங்களை ஏற்றுக்கொள்கிற ஒரே ஒரு தகப்பன் நீர் ஒருவராயிருக்கிறீர் அடி, நீர் ஒருவராயிருக்கிறீர் ஐயா. எங்கள் காயங்களுக்கு கட்டு போட்டு எங்களுடைய இருதயத்தை ஆற்றி தேற்றி எங்களை மார்போடு சேர்த்தணைத்து அப்பா உம்முடைய பிள்ளைகளோடு நீங்க பேசும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஆராதனையில உம்முடைய மகிமை.